அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய தலைப்புச் செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். நெருங்கியது மூன்றாம் உலகப் போர் எச்சரித்துள்ள ரஷ்யாவின் நாடாளுமன்ற குழு தலைவர். ரஷ்யாவில் உக்ரைனின் ஊடுருவலானது மூன்றாம் உலகப் போர் நெருங்கியுள்ளதை சுட்டிக்காட்டுவதாக ரஷ்ய நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி புடினின் நெருங்கிய கூட்டாளியுமான மிகேல் ஷெரோமெட் அவர்கள் தெரிவித்துள்ளார். அண்மையில் ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதிக்குள் உக்ரைன் இராணுவம் ஊடுருவியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் படைகளின் இந்த ஊடுருவல் காரணமாக 1,20,000க்கும் மேற்பட்ட மக்கள் குர்ஸ்க் பிராந்தியத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதுடன் குறித்த பகுதியில் அவசர நிலையும் ரஷ்யாவினால் பிரகடனப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ள சுட்ஜா நகரை உக்ரைன் படைகள் ஆக்கிரமித்துள்ளதாக தெரியவந்துள்ள சூழ்நிலையில் உக்ரைனின் இந்த நடவடிக்கைகள் மூன்றாம் உலகப் போருக்கு காரணமாக அமையும் என புடினின் உடைய முக்கியமான கூட்டாளி மிகேல் ஷெரமட் எச்சரிக்கை விடுத்துள்ளார். உக்ரைனின் இந்த நடவடிக்கைகளின் போது தற்காத்துக் கொள்வதற்காக ரஷ்ய மண்ணில் பிரித்தானிய அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்துவது, ரஷ்ய பொதுமக்கள் மீதும் உட்கட்டமைப்புகள் மீதும் தாக்குதல் நடத்துவது, தாக்குதலில் வெளிநாட்டு நேட்டோ படைகளின் பங்கேற்பு என்பன அதற்கு மறுக்க முடியாத ஆதாரம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவை நிச்சயமாக மூன்றாம் உலகப் போருக்கான ஒத்திகை என்றே மிகேல் ஷெரமட் கொந்தளித்துள்ளதுடன் ரஷ்யா மீதான தாக்குதலுக்கு நேட்டோ உறுப்பு நாடுகள் ஒப்புதல் அளித்திருக்கும் எனவும் தாம் எதிர்பார்ப்பதாகவும், இது ரஷ்யாவை சீண்டி பார்க்கும் செயற்பாடு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகையும் ஒரு மூன்றாம் உலகப் போருக்குள் இழுத்துவிடும் நடவடிக்கையன்றி வேறு எதுவும் கிடையாது என அவர் மிக கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார். காசாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினரால் 40,000 பாலஸ்தீன பொதுமக்கள் கொன்று குவிக்கப்பட்டுள்ள நிலையில் போர் நிறுத்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் தற்போது முக்கியமான ஒரு கட்டத்தை எட்டியுள்ளதாக கத்தாரினுடைய பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி தெரிவித்துள்ளார். அந்த வகையில் ஈரானிய தற்காலிக வெளிவிவகார அமைச்சர் அலி பகேரி கனியிடம் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை மற்றும் மத்திய கிழக்கில் நிலவும் பதற்றங்கள் குறித்து இன்றுதான் கலந்துரையாடியுள்ளதாகவும் கத்தார் பிரதமர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக ஈரானின் தற்காலிக வெளிவிவகார அமைச்சர் பாலஸ்தீனர்கள் மீது மேற்கொள்ளப்படும் இனப்படுகொலையை நிறுத்த இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டியதன் அவசியத்தை தொடர்ச்சியாக வலியுறுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். காசாவில் பாலஸ்தீனர்களுக்கு ஒரு அமைதியான வாழ்வு, காசாவில் போர் நிறுத்தம், சுதந்திர பாலஸ்தீனம் அமைவதற்குரிய நடவடிக்கைகள் உறுதிப்படுத்தப்பட்டால் ஈரான் இஸ்ரேல் மீதான தாக்குதலை தள்ளி வைக்கலாம் என ஈரானிய தரப்பிலிருந்தும் சாதகமான தகவல்கள் வெளியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கலந்துரையாடல் தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள ஈரானிய தற்காலிக வெளிவிவகார அமைச்சர் காசாவில் சியோனிச ஆட்சியின் குற்றங்கள் மற்றும் அவற்றை தடுப்பதற்கான வழிகள் குறித்து கலந்துரையாடியுள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் காசாவில் போர் நிறுத்தம் மற்றும் இஸ்ரேல் மற்றும் கமாஸ் இடையே பணைய கைதிகள் பரிமாற்றம் தொடர்பில் கத்தாரின் தலைநகர் டோஹாவில் மேற்கொள்ளப்பட்ட உடன்படிக்கை குறித்தும் விவாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்நிலையில் பிரித்தானிய வெளியுறவுத்துறை செயலாளர் டேவிட் லாம்லி தனது பிரான்ஸ் மற்றும் ஆஸ்திரேலிய சகாக்களுடன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பில் கலந்துரையாட ஜெருசலேமில் நேற்று சந்திக்கவிருந்ததாக ஆஸ்திரேலிய வெளியுறவு அமைச்சு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. உலகளாவிய ரீதியில் குரங்கம்மை வேகமாக பரவி வரும் சூழ்நிலையில் குரங்கம்மை பாதிப்பு உலக சுகாதார அவசர நிலையாக அறிவிக்கப்பட்ட சூழ்நிலையில் பாகிஸ்தானில் 3 பேருக்கு இந்த பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்க நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையங்கள் குரங்கம்மை நோய் பாதிப்பை பொது சுகாதார அவசர நிலையாக கடந்த 13ஆம் தேதி அறிவித்திருந்தார்கள். ஆப்பிரிக்காவில் இந்த ஆண்டு குரங்கம்மை நோயால் 14,000 பேர் பாதிக்கப்பட்டதாகவும் 524 பேர் பலியாகியுள்ளதாகவும் இந்த பாதிப்பு கடந்த வருடம் வெளியான புள்ளி விவரத்தை விட அதிகம் என்றும் உலக சுகாதார அமைப்பு கவலை வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் பாகிஸ்தானில் ஏற்கனவே ஒருவர் குரங்கம்மை தொற்றினால் இனங்காணப்பட்டுள்ள சூழ்நிலையில் மேலும் 3 பேருக்கு குரங்கம்மை பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் மொத்த எண்ணிக்கை 3ஆக உயர்ந்துள்ளது. முன்னதாக சவுதி அரேபியாவில் இருந்து அண்மையில் பாகிஸ்தான் திரும்பிய 34 வயது கொண்ட நபருக்கு குரங்கம்மை நோய் அந்நாட்டில் முதன் முதலாக கண்டறியப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கைபர் பக்துன்வா பகுதியைச் சேர்ந்த மேலும் 2 பேருக்கு தற்போது குரங்கம்மை பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் 2023 முதல் பாகிஸ்தானில் 11 பேருக்கு குரங்கம்மை பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. அதில் ஒருவர் இந்நோய்க்கு பலியாகியுள்ளதாக பாகிஸ்தான் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வங்கதேசத்தில் இந்துக்கள் உட்பட அனைத்து சிறுபான்மையினரின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என பிரதமர் மோடியிடம் பங்களாதேஷின் புதிய அரசு தலைவர் முகமது யூனிஸ் உறுதிப்படுத்தியுள்ளார். பிரதமர் மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய போதே அவர் இந்த உறுதிமொழியை அளித்துள்ளார். வங்கதேசத்தில் இடைக்கால அரசு பொறுப்பேற்றுள்ள பின்னர் தற்போது முதன்முறையாக மோடியுடன் அவர் உரையாடியுள்ளதாக தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் சர்ச்சைக்குரிய இடஒதுக்கீடு திட்டத்துக்கு எதிராக அண்மையில் தொடங்கிய மாணவர் போராட்டம் பின்னர் ஷேக் ஹசீனா தலைமையிலான அரசுக்கு எதிரான போராட்டமாக மாறியது. மிக பெரும் வன்முறை கலவரம் நாடு முழுவதும் வெடித்த சூழ்நிலையில் கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி பிரதமர் பதவியிலிருந்து விலகிய ஹசீனா இந்தியாவில் தஞ்சமடைந்தார். டெல்லியில் பாதுகாப்பான இடத்தில் அவர் தங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் முகமது யூனிஸ் தலைமையில் இடைக்கால அரசு கடந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி பொறுப்பேற்றது. ஹசீனா பதவி விலகிய பிறகும் வங்கதேசத்தில் வன்முறை தொடர்ந்து வருகின்றது. குறிப்பாக இந்துக்கள் உட்பட சிறுபான்மையினரை குறிவைத்து தாக்குதல்கள் நடத்தப்படுகின்றன. இந்துக்களின் வீடுகள், வழிபாட்டு தலங்கள் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளன. எனவே இந்துக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க கோரி இந்தியாவிலும் போராட்டங்கள் வெடித்துள்ளது. டெல்லியில் வியாழக்கிழமை ஆகஸ்ட் 15 நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் உரையாற்றிய பிரதமர் மோடி, வங்கதேசத்தில் இந்துக்களின் பாதுகாப்பு குறித்து 140 கோடி இந்தியர்களும் கவலை கொண்டுள்ளார்கள். வங்கதேசத்தின் வளர்ச்சி பயணத்தில் தொடர்ந்தும் நலன் விரும்பியாக இந்தியா இருக்கும். அங்கு விரைவில் இயல்பு நிலை திரும்பும் என நம்புவதாக குறிப்பிட்டார்.
இந்நிலையில் பிரதமர் மோடியை வங்கதேச இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனிஸ் வெள்ளிக்கிழமை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் மோடி வெளியிட்ட எக்ஸ் பதிவில், வங்கதேச இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் பேராசிரியர் முகமது யூனிஸிடமிருந்து தொலைபேசி அழைப்பு வந்தது. அந்நாட்டில் நிலவும் தற்போதைய சூழல் குறித்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்டோம். ஜனநாயகம் மிக்க ஸ்திரமான, அமைதியான, முன்னேற்றகரமான வங்கதேசத்துக்கு இந்தியாவின் ஆதரவை மீண்டும் உறுதி செய்தேன். அந்நாட்டில் இந்துக்கள் மற்றும் இதர சிறுபான்மையினரின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என அவர் தெரிவித்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி மேலும் தெரிவித்துள்ளார். அமேசான் வனப்பகுதியில் சிறிய ரக விமானம் ஒன்று வீழ்ந்து வெடித்து சிதறிய சம்பவத்தில் 5 பேர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரேசிலில் உள்ள மடோ கிராஸ்ரோ மாகாணம் அமேசானியன் நகரிலிருந்து ரண்டனோபொலிஸ் நகருக்கு நேற்றைய தினம் சிறிய ரக விமானம் புறப்பட்டுள்ளது. குறித்த விமானத்தில் மொத்தம் 5 பேர் பயணித்துள்ளார்கள். விமானம் அமேசான் வனப்பகுதியில் பறந்து கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்து திடீரென தரையில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் தரையில் விழுந்த சில வினாடிகளில் விமானம் முழுவதும் தீப்பற்றி வெடித்து சிதறியது. இந்த விமான விபத்தில் பயணம் செய்த 5 பேரும் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களில் அர்மின் ஸ்பிரிங்ஸ் என்ற தொழிலதிபர், அவரது 2 பேரன்களும் அடக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களின் உடல்களை கைப்பற்றிய அதிகாரிகள் விபத்துக்கான காரணம் தொடர்பில் தீவிர விசாரணைகளை நடத்தி வருவதாக தெரிவித்துள்ளார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் ஜிட் நகரத்தில் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகளால் நடத்தப்பட்ட தாக்குதல்களை தொடர்ந்து குடியேற்றவாசிகளின் தாக்குதல்கள் பாலஸ்தீன பகுதிகளில் அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாக பாலஸ்தீன ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை கிராமமான ஜிட் மீது இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் கொடூரமான தாக்குதல்களுக்கு மத்தியில் குடியேற்றவாசிகளின் தாக்குதல்கள் இதனை காரணமாக காட்டி அதிகரிக்கும் அபாயங்கள் குறித்து பாலஸ்தீன ஜனாதிபதி அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் எச்சரித்துள்ளதாக பாலஸ்தீன செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. வவ செய்தி நிறுவனத்தின் கூற்றுப்படி இந்த தாக்குதல்கள் எங்கள் மக்களுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாலும் இராணுவத்தினாலும் நடத்தப்பட்ட தொடர்ச்சியான இன அழிப்பு போரின் ஒரு விளைவாகும் என்று நபில் அபுருடேனே குறிப்பிட்டுள்ளார். பாலஸ்தீனர் ஒருவர் கொல்லப்பட்டதுடன் பலர் காயமடைந்தனர் மற்றும் பாலஸ்தீன மக்களுடைய வாகனங்கள், வீடுகள், பல்வேறுபட்ட உடைமைகளும் எரிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முகமூடி அணிந்த இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் ஆயுதமேந்திய சிலர் பாறைகள் மற்றும் கற்கள், இரும்பு ராடர்களை கொண்டு கிராமத்துக்குள் நுழைந்து பாலஸ்தீனர்களை சரமாரியாக தாக்கியதுடன் பல கார்கள், வாகனங்களுக்கு தீ வைத்து சொத்துக்களை சேதமாக்கியமை பாலஸ்தீனர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அண்மைய சில நாட்களாக இஸ்ரேலிய படையினரின் துணையுடன் பாலஸ்தீன பகுதிகள் மீது இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் தாக்குதல்களை மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் இந்த தாக்குதலுக்கு பல நாடுகளும் தமது கண்டனத்தை தெரிவித்துள்ளார்கள்.
காசா தொடர்பாக கத்தார் தலைநகர் டோஹாவில் நடைபெற்று வரும் போர் நிறுத்த பேச்சுக்கள் தீவிரமான மற்றும் ஆக்கபூர்வமானவை என மத்தியஸ்தர்களான கத்தார், எகிப்து மற்றும் அமெரிக்கா ஆகியவற்றின் கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தோஹாவில் இந்த வாரம் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் தீவிரமான மற்றும் ஆக்கபூர்வமானவை என்று கூறப்படுகின்றது. மே மாதம் ஜனாதிபதி பிடன் முன்வைத்த திட்டத்தில் வகுக்கப்பட்ட கொள்கைகளுக்கு இணங்கும் போது இருதரப்புக்கும் கட்சிகளுக்கும் இடையுள்ள இடைவெளிகளை குறைக்கும் என்றும் ஒரு முன்மொழிவு கூறப்பட்டுள்ளது. எங்கள் அரசாங்கங்களின் மூத்த அதிகாரிகள் அடுத்த வார இறுதிக்குள் கெய்ரோவில் மீண்டும் சந்திப்பார்கள். இன்று நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகளில் ஒரு உடன்பாட்டை எட்டுவார்கள் என்று நம்புவதாக அவர் தெரிவித்துள்ளார். இருந்தபோதிலும் கத்தார், எகிப்து, அமெரிக்கா போன்ற நாடுகள் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் சாதகமான திசையில் சென்றிருப்பதாக தெரிவித்தாலும் கூட இதில் பிரதான தரப்புகளாக காணப்படும் ஹமாஸ் இயக்கத்தினரோ இஸ்ரேலோ இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தை தொடர்பில் எந்தவிதமான கருத்துக்களையும் வெளியிடாதுள்ளமை குறிப்பிடத்தக்கது. லெபனான் எல்லைக்கு அருகிலுள்ள இஸ்ரேலிய இராணுவ இலக்குகள் மீது ஹிஸ்புல்லா சரமாரியான தாக்குதல்களை இன்று மாலை மேற்கொண்டுள்ளார்கள். லெபனானில் இருந்து ஹிஸ்புல்லா ஆசி தளத்தை பீரங்கி குண்டுகளால், ஆர்ட்லரி ஷெல் வீச்சுகளால் தாக்கியதாகவும் இது நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் நதுவா குடியேற்றத்தில் இஸ்ரேலிய வீரர்கள் பயன்படுத்திய கட்டிடங்கள் மீது மிக கடுமையான ஆர்ட்லரி ஷெல் வீச்சை நடத்தியதாகவும் ராவியா படைமுகாமிலுள்ள கவசப்படைகளின் தலைமையகத்தை ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் தாக்கி அழித்துள்ளதாகவும் ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லாவினுடைய இந்த தாக்குதல் காரணமாக இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகள் மற்றும் வீரர்கள் மத்தியில் பெரும் மரணங்கள், காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. தெற்கு லெபனானில் உள்ள லீடா மற்றும் கபர்கிலா பகுதிகளில் தங்கள் படைகள் செல் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் இராணுவம் குறிப்பிட்டதுடன் பல இடங்களில் லெபனானுக்குள் வான்வெளி தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்ட சில மணி நேரங்களில் ஹிஸ்புல்லாவினுடைய இந்த தாக்குதல் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவை இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய உலகின் முக்கியமான செய்தி பதிவுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.